பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போன ரெண்டு பசங்க ஒரு நாலஞ்சு வயசு இருக்கும் சின்ன பிள்ளைங்க ஆறு ஏழு வயசுக்குள்ள பள்ளிக்கூடத்தை விட்டு மாலை நேரத்தில் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க வந்துகிட்டே இருந்த பசங்க ஒரு மாமர தோப்புக்குள்ள போய்ட்டான் போகணும் மாமர தோப்புல மாங்காய் கீழே விழுந்து கிடக்கு ஒரு பையன் சுத்த முத்தும் பார்த்துட்டு ரெண்டு மாங்காய் எடுத்துக்கிட்டு போயிட்டான் வீட்டுக்கு போனா அம்மா கேட்குறா ஏதுரா அந்த மாங்காய் வர்ற வெளியில ஒரு தோப்பை கிடந்து வந்தோம் அதில் கீழே கிடந்துச்சுமா எடுத்துட்டு வந்தேன்னா அந்த அம்மா என்ன நின்று தெரியுமா என்ன பண்ணா தெரியுமா எல்லாரும் மாதிரி இல்லை அந்த அம்மா ரெண்டு தான் கிடைச்சிச்சா இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்து வந்துருக்கலாம் இல்ல இன்னும் ரெண்டு சேர்த்து எடுத்தா நம்ம சின்னம் அவட்டு கொடுத்துருக்கலாம் மாமா அவட்டு கொடுத்துருக்கலாம் ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்கலாம் இன்னும் ரெண்டு எடுக்காம வந்துருச்சியடா அப்படின்னு தானே சொல்லுவோம் ஆனா அந்த அம்மா கொதிச்சுட்டா அப்படியே எப்படி எடுக்க போச்சு யாருக்கும் தெரியாம கீழே அடந்தா எடுக்கலாமா எவ்வளவு பெரிய தப்புன்னு அந்த பயல போட்டு அடிச்சுட்டு இழுத்துக்கிட்டு வந்தா திரும்ப அந்த தோட்டத்துக்கு திரும்ப அந்த தோட்டத்துக்கு வந்தா தோட்டத்துல ஒரு காவல்காரர் இருக்கிறாரு அந்த காவல்காரர் பாக்குறாரு என்ன அந்த பையல போட்டு இப்படி அடிச்சு எடுத்துட்டு ஆமா ஏமா என்ன பிரச்சனை ஒண்ணு இல்லையா அந்த பையன் என் மையன் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது இந்த தோப்புல ரெண்டு மாங்காய் கிடந்துச்சான் எடுத்துட்டு வந்துட்டேன் அவன் செஞ்சது தப்புத்தேன் அதனால அவன் தண்டனை கொடுத்து குட்டிட்டு இருந்தாங்க உங்ககிட்ட மாங்கான்னு கொடுத்தான் அவர் சொன்னாரு அட என்னம்மா ரெண்டு மாங்காய் வேணா பறிச்சான் கீழே விழுந்து கிடந்துச்சு அத பிள்ளை எடுத்துட்டு போறான் சின்ன பிள்ளைன்னு நானே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துச்சேன் நீ போய் இதுக்கு போய் இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்துட்டேன் அடிச்சு போயிற பிள்ளைய போட்டு அப்படின்னு அவர் சொன்னாரு அவன் சொன்னா நீ நினைக்கிற மாதிரி இல்லையா இன்னைக்கு ரெண்டு மாங்க அதிருடுனவன் நாளைக்கு இருபது திருடுவேன் இருபது இருநூறு ஆகும் இந்த சமுதாயத்துல அவன் குற்றமானவன் திருடங்கிற பேர் வாங்கணுமா இப்படி பிள்ளைய பெற்றதுக்கு நான் பெத்த வயத்துல பிறண்டைய வச்சு கட்டலாம் எல்லாருமா பிள்ளை பெத்தா நானும் தான் பிள்ளை பெற்றிருக்கேன்னு சொல்ல வேணாமா போயா நீனும் சரி உன் மாங்காய் சரி தூக்கி விட்டுட்டு போன அப்படி தூக்கி வீசிட்டு போன அந்த தாய் யாரு இந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் பணம் இருந்தா வாங்கிக்கலாம் எதை வேணாலும் காசு தான் ஜாதிக்குது பணம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம் காசு இருந்தா எல்லாத்தையும் சகாயமா விடலாம் ஓடி கோடியா கொடுத்தாலும் ஐயா சகாயத்தை வாங்க முடியல நெஞ்சம் நிமிர்த்து லஞ்சம் தவிர்த்துன்னு வாழ்ந்த ஐயா ஐஏஎஸ் ஆட்சியாளர் ஐயா சகாயம்தான் அந்த அவங்கள அப்ப அந்த தாயை எப்படி கொண்டாடணும்